ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சீதா வந்து எல்லாரும் உள்ளே போங்க, நீங்கள் இப்போதைக்கு வீட்டை விட்டெல்லாம் போவேணாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் வந்து சொல்லிடுறாங்க. உடனே சீதா வந்து ரொம்ப சோகமாக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. பைவை சீதா, ஏன் எனக்கு தெரியாமல் உன் லக்கேஜ் வந்து பேக் பண்ணக்கூடாது? அப்படியே நீ இந்த வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போகணும் சீதா, இது என் மேலே சத்தியம். என்ன பாஸ் இப்படி பண்ணுறீங்க? பின்ன என்னை பற்றி யோசிச்சிருந்தா நீ இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு முடிவு எடுத்திருப்பியா? நான் பாவம்னு நினச்சி கூட பார்க்கலல்ல. நீங்கள் கண்டிப்பாக வந்து வருத்தப்படுவீங்கன்னு தெரியும். ஆனால் அந்த அளவு எந்த அளவு இருக்குன்னு இருக்குல்ல பாஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்கள் கூட இருந்தால் பிரச்சனைங்கிற மாதிரி இருக்கிறப்ப நான் முடிவெடுத்தது எல்லாம் கரெக்டு தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சீதா. உனக்கு சின்ன வயசில் நடந்த விஷயம்லாம் ஞாபகத்துக்கு இருக்கா? நம்ம ஃப்ரீயாக சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருந்திருப்போம், எதை பற்றியும் கூட கவலைப்படாமல். அது மாதிரி வாழ்க்கை தான் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. அந்த வாழ்க்கையில் நீ பிரச்சனை பண்ணிடாத பாஸ். இதை சொன்னதுனால தான் நானும் வந்து சின்ன வயசுக்கு வந்து இப்போ போகிறேன். உங்களுக்கு என்னை பற்றி உள்ள இதெல்லாம் சொல்கிறேன். சின்ன வயசில் நான் விருப்பப்பட்டதை சாப்பிடுவேன், இங்கேயும் அங்கேயும் சும்மா விளாண்டுக்கிட்டே இருப்பேன், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா என் ஃபேஸை வந்து நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எதை பற்றியும் கவலைப்படாமல் தான் நான் மாட்டி இருந்தேன். ஆனால் ராஜகுமாரன் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும்னு சில பேர்லாம் வந்து வரம் கேட்குற மாதிரி சாமிக்கிட்ட வந்து கேட்பாங்க. ஆனால் நான் எதை பற்றியுமே ஆசைப்பட்டதில்லை. நீங்கள் ஒன்று உங்களோட வருங்கால மனைவியெல்லாம் சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டு கற்பனையில் எதுவும் நினச்சி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சீதா, நினச்சி பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ராம் வந்து சொல்கிறாங்க. சின்ன வயசில் எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் பெருசாக வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் வந்து முத்தாரம்மன் மேலே மட்டும்தான் வந்து அன்பு பாசம் வச்சுருக்கேன். எனக்கு முத்தாரம்மனை தவிர வேறு யாரையும் எனக்கு தெரியவே தெரியாது. நான் வந்து தவம்லாம் இருந்ததே இல்லை பாஸ். ஆனால் இங்கே வேற ஒரு பிரச்சனை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆசைப்பட்டது எதுவுமே வந்து நான் நினச்சதும் இல்லை, கேட்டதும் இல்லை, யாரும் எனக்கும் கொடுத்ததில்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் முத்தாரம்மன் தான். எனக்கும் அப்படி தான் சீதா, எனக்கு பிடிச்ச பொண்ணு நீ தான். உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். தயவு செஞ்சு என் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இன்னொரு வாட்டி சொல்லிடாத. அந்த ஜோசியர் வந்து சொன்னாங்களே பாஸ், அப்படி இருக்கும்போது நான் இங்கே இருந்தால் சரி வரும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீ இல்லாமல் என் மனசு கஷ்டப்படுறத என்னால் தாங்க முடியாது. நீ என்னை விட்டு போனால் கூட எனக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ராம் வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் இன்னொரு வாட்டி சொல்லாதீங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, சேதுராமா இது ஏதாவதுக்கு பரிகாரம்னு ஏதாவது ஒன்று இருக்கும்பா, அதை பற்றி நம்ம யோசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல துறையிலேருந்து எல்லாரும். அது மாதிரி தான் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. மகாலட்சுமி வந்து பாட்டமாக வந்து இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம அர்ச்சனாவும் சுபாஷும் அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையிலேயே சீதாவுக்கு பிரச்சனை இருக்கா, இல்லை பிரச்சனை இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை பற்றியே நான் கீழே வந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கணும், சொல்லாமல் இருக்கேன்ல, தேவையில்லாமல் எந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. கல்பனாவை மாட்டி விட்டேன், எனக்கு உங்களை மாட்டி விட எவ்வளோ நேரம் ஆக போகுது, இனிமேட்டு இந்த பக்கமே வர வேணான்னு சொல்லி அந்த இடத்துல துண்டை காணும் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம அர்ச்சனாவும் சுபாஷும் ஏதாவது பண்ணி ராமோட மனசுலேருந்து சீதா வந்து எடுத்தே ஆகணும், என்ன பண்ணலாம், அதுதான் ரொம்ப கஷ்டமாச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த வீட்டில் எல்லாரும் சீதா மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. நம்பிக்கை பாத்திரத்துக்கு அவங்க கொஞ்சம் உரியமான பொண்ணு தான். இருப்பினும் நம்ம என்ன பண்ணலாங்கிற மாதிரி மகாலட்சுமி ஒரு பக்கம் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காலையில் பொழுது வந்து விடியுது, சாமி கும்பிட்றாங்க, பூஜை பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம சீதா பக்கத்தில் சீதாவை காணுமேன்னு சொல்லிட்டு பெட்டியை பார்க்குறாங்க. பெட்டியும் இருக்குது. கீழே கொடுக்குன்னு ஓடி வராங்க. பார்த்தா பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல வேளை பூஜை தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை ரொம்பவே பிரமாதமாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.